Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம விபரீத ராஜயோகம் வந்துச்சுன்னா எப்படி திடீர்னு அள்ளி கொட்டுமோ அது மாதிரி திடீர்னு எல்லாமே கையில் இருக்கிற இருப்பெல்லாம் காணாமல் போயிடும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எப்படி டெவலப் பண்ணிக்கணும், இதெல்லாம் அந்த காலத்தில் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. மனுஷனுக்கு தான் ஆறான்னு கிடையாது, ஒவ்வொரு பொருளுக்கும் ஆறா உண்டு. அது வண்ணமாகுதா இல்லை பிளாக் அவுட்டோ ஷேட் அவுட் ஆகுதா இல்லை ஃபேட் அவுட் ஆகுதா, இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். செலவு வந்து நல்ல செலவாக இருக்கணும், கெட்ட செலவு இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் இதை மனசால் நினச்சிக்கிட்டு வைக்கும் போது தான் இந்த சங்கல்பம் பாசிட்டிவாக இருக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்குமே இது எதிர்பார்க்குற ஒரு விஷயம், எல்லாரும் கேட்ட விஷயம். எவ்வளோ தான் நான் சம்பாதிச்சாலும் வீட்டில் நிற்க மாட்டேங்குது, எவ்வளோ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து வச்சிருந்தாலும் பார்த்திங்கன்னா ஏதாவது வீண் விரயம். இந்த வீண் விரயங்கிற ஒரு வார்த்தை தான் இன்றைக்கி டாபிக். வீண் விரயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா சுப செலவுகள் இருக்கும், நம்ம அதை சேர்த்துக்கூடாது. திடீர்னு பார்த்திங்கனாக்கா உட்காந்துருப்போம், செலவு மெடிக்கல் செலவு வரும். திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு எதுக்காக வச்சுருப்போம்னு ஒருத்தவங்க வந்து கடன் வாங்கிட்டு போயிடுவாங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த திடீர் செலவுகள் விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம விபரீத ராஜயோகம் வந்துச்சுன்னா எப்படி திடீர்னு அள்ளி கொட்டுமோ அது மாதிரி திடீர்னு எல்லாமே கையில் இருக்கிற இருப்பெல்லாம் காணாமல் போயிடும். நம்ம ஒன்று வச்சுருப்போம், ஆஹா இதுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு வச்சுருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது உடம்பு சரியாமல் போகும், இல்லாட்டினா எதையாவது ஒரு பிரச்சனையில் இருக்கும், இல்லைன்னா யாராவது அந்த திரும்பி தரேன்னு சொல்லிட்டு திரும்பி தராமல் போயிடுவாங்க, லாக் ஆகிப்போம். ஸோ இல்லைன்னா பிஸ்னஸில் போட்டு ரொட்டேட் பண்ணலாம்னு மாட்டிருப்போம், பார்த்திங்கன்னா வீண் விரயம் இருக்கும். ஸோ இதுமாதிரி சுப செலவுகளை நம்ம என்றைக்குமே கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. என்றைக்குமே விரயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரும்பி வராது. ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, திரும்பி வரும். ஸோ அப்போது திரும்பி வராது அப்படின்னு சொல்கிறோம்ல, வராக்கடன் சொல்கிறோம்ல, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் விரயம். எதிர்பாராத திடீர் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே மைனஸில் போக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் காரணம் லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப், நம்ம இருக்கக்கூடிய பவர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா பிளாக் ஆயிரும், இல்லைன்னா பிளாக் ஆயிரும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எப்படி டெவலப் பண்ணிக்கணும், இதெல்லாம் அந்த காலத்தில் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. இந்த நேரத்தில் இப்படி இருக்குதா, ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கணும், நம்மளாக ஒரு காரணத்தை க்ரியேட் பண்ணிட்டு போயிடக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உயிர் சத்து சத்தமாக இல்லை, சவுண்டாக இல்லை அப்படின்னாலே நம்ம சவுண்ட் இல்லாமல் போயிடுவோம். சத்தம் இருந்துக்கிட்டே இருக்கணும். எந்த மாதிரியான சத்தம்? பாசிட்டிவ் சத்தம். கோயிலில் இருக்கக்கூடிய மணி ஓசைகள் எல்லாமே பாசிட்டிவ். கர் கர்ன்னு நம்ம வந்து இரிட்டேட் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா மைனஸ் சவுண்ட்ஸ். இந்த கர் கர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேட்டில் எழுதும் போது இந்த கீச் கீச்சின்னு சவுண்டு, இந்த இரிட்டேஷன் சவுண்ட் இருக்குது பார்த்திங்களா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை பாதிக்கும். ஸோ இது வந்து மைனஸ் ப்ளஸ்க்காக நான் உங்களுக்கு விளக்கத்துக்கு சொன்னேன். ஸோ எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் வீட்டிலேருந்து நம்ம பார்த்திங்கன்னா கேஷ் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும், அதுக்கும் ஆறா உண்டு. மனுஷனுக்கு தான் ஆறான்னு கிடையாது, ஒவ்வொரு பொருளுக்கும் ஆறா உண்டு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்களுக்கும் ஆறா அப்படிங்கிறது அதை சுற்றி ஒரு ஒளி வட்டம் இருக்கணும், ஒரு சக்தி ஓட்டம் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாட்டுக்கு வச்சுருப்போம் பார்த்திங்களா, அஞ்சரை பெட்டி, அதுக்கும் ஒளி வட்டம் இருக்கும், அதுக்கும் ஆறா உண்டு. ஒவ்வொரு மூலிகைக்கும் ஆறா உண்டு. ஒரு மெட்டல் வச்சுருப்போம், ஒரு டம்ளர் தானே அப்படின்னு நினைப்போம், அப்படி கிடையாது. நம்ம தொட்டு தொட்டு நம்ம பழகி பழகி அதுக்கும் ஒரு ஆறா இருக்கும். நம்ம எதெல்லாம் சரணாகதியோடு நம்பி கை வைக்கிறோமோ அதற்கெல்லாம் ஒரு ஆறா உண்டு. ஏன்னா நம்ம எண்ணம் தான் அங்கே அந்த கிண்ணத்துலேயும் போய் உட்காந்துருக்கும்.
எண்ணம் தான் அந்த சொம்புலையும் போய் உட்காந்துருக்கும். ஒரு நம்ம எண்ணம் தான் நம்ம எதை நோக்கி நம்ம எண்ணத்தை குவிக்கிறோமோ அது வண்ணமாகுதா, இல்லை பிளாக் அவுட்டோ ஷேட் அவுட் ஆகுதா, இல்லை ஃபேட் அவுட் ஆகுதா, இதுதான் நம்ம வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ எப்பொழுதுமே பாசிட்டிவாக எண்ணமே எல்லாமே இருக்காது. அப்போ நம்ம எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து நம்ம பாசிட்டிவ் ஆக்கிக்கிட்டே வரணும். இங்கே தான் நம்ம வந்து வாழ்க்கையில் ஓடுற வண்டி, அந்த சக்கரங்கள் எதுவும் காற்று பஞ்சர் ஆகாமல், அந்த டயர் தேஞ்சு போகாமல் இது நம்ம வாட்ச் பண்ணணும். ஏன்னா நம்மளோட ஓடுற வண்டி, அந்த வண்டியை 4 வீலையுமே நம்ம எப்படி பார்க்குறோமோ 4 திசையுமே நம்ம பக்காவாக இருக்கணும். அந்த 4 திசையும் நமக்கு வந்து அழகாக வந்து உட்காரணும். பாசிட்டிவாக இருந்தால் நம்ம அழகாக நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான். ஒரு வெள்ளை துணி, 3 1 ரூபா காயின், நம்ம உள்ளே வைக்கக்கூடியது துவரை பருப்பு, துவரைன்னு சொல்லுவாங்களே, துவரை கொஞ்சம் பச்சை கற்பூரம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் துவரம் பருப்பு. இந்த துவரை தான் பார்த்திங்கனாக்கா இவ்வளோ பெரிய விஷயத்தை கொண்டு கொடுக்கும். இந்த வீண் செலவுகள் ஒவ்வொரு மூலிகைக்கும் சத்தம் உண்டு. நம்ம என்ன துவரம் பருப்பை வந்து அல்வா, துவரை அல்வா சாப்பிடுவோம், துவரம் பருப்பை வச்சு குழம்பு வைப்போம். இந்த துவரைக்குன்னு ஒரு சக்தி உண்டு, பருப்புக்குன்னு ஒரு சக்தி உண்டு, முருங்கைக்கு ஒரு சக்தி உண்டு. எல்லா மூலிகையும் நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? அதை உணவாக நம்ம பார்க்கறதுனால சே என்னடா இதெல்லாம் ஒரு பரிகாரமாக, இந்த துவரம் பருப்பை வந்து நம்ம குழம்பு தானே வைப்போம் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. ஒவ்வொரு மூலிகைக்குமே ஒரு சக்தி உண்டு. ஸோ அது வெள்ளை துணியாக இருக்கலாம், மஞ்சள் துணியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். 3 ரூபா காசு, கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், அவ்வளோதான். இது அழகாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முடித்து கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸில் இல்லைன்னா பீரோ எங்கே போட்டு வச்சுருந்தாலும் இந்த வீண் விரயம் நீங்கள் படிப்படியாக குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். வராக்கடன், வச்சுருக்க நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடகு வச்சுருக்கிற விஷயங்கள், இல்லைன்னா நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. இல்லாட்டினா திடீர் திடீர்னு சுப செலவு இல்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவுலாம் போயிட்டுருக்கும், இந்த மாதிரி மெடிக்கல் செலவாக போயிட்டுருக்கும். இதெல்லாம் வந்து விரைய செலவுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம பார்த்துக்கணும். நம்ம இன்றைக்கி இருப்பா நமக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை போல் இருக்குன்னு அப்படியே விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கரை அடுக்கிக்கிட்டே வரும். ஏதோ ஒரு கரை நம்ம அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. கரை தானே பார்த்துக்கலாம். அந்த கரை ஒரு பேப்பர் இருக்குது, அந்த பேப்பர் மேலே இன்னொரு பேப்பர், இன்னொரு பேப்பர், அப்படி பார்க்கும்போது அந்த பேப்பர் தடிசாகிட்டே இருக்கும். காரணம் அதுக்கப்புறம் நீங்கள் கிழிக்க முடியாது. நீங்கள் சின்னதாக இருக்கும்போதே கிழிச்சு தூக்கி போட்டுறணும். ஸோ அதுதான் அந்த கரை. இல்லைன்னா சின்னதாக இருக்கும் போதே தொடச்சிடணும். சில பேர் அந்த கரையை அப்படியே வச்சு பெயிண்ட் பண்ணுவாங்க, அழகுபடுத்திடுறேன்ட்டு அந்த கரை உள்ளே அப்படியே இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கணும். நம்ம வைக்கக்கூடிய பணப்பெட்டிகளின் ஆறா சூப்பராக இருக்கணும். இந்த ஆறாவை இந்த துவரை சரி பண்ணும். அப்போ பச்சை கற்பூரம் சொல்லவே தேவையில்லை. அதில் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், அந்த 3 காசு வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு வெத்தலை வச்சுக்கோங்க. என்றைக்குமே வெத்தலை வைக்கும் போது வெற்றிலை ஆகும். ஸோ வெற்றிலை அப்படிங்கிறது வெத்தலையாக மாறுதா, வெத்து ஒன்றுமே இல்லாததாகுதா, இல்லை வெற்றியை கொடுக்குதா? வைக்கும் போது உங்களுடைய எண்ணம் வந்து சிறப்பாக இருக்கணும். அதுக்கு தான் இப்போ சொல்ல வந்தேன். வெற்றிலை என்பது மிகப்பெரிய ஒரு சாராம்சம். அதில் நீங்கள் நான் நல்லா இருக்கணும், இந்த காசு பெருகணும், இது எல்லா பிரச்சனையும் இருக்கக்கூடாது, செலவு வந்து நல்ல செலவாக இருக்கணும், கெட்ட செலவு இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் இதை மனசால் நினச்சிக்கிட்டு வைக்கும் போது தான் இந்த சங்கல்பம் பாசிட்டிவாக இருக்கும். அதனால் வெத்தலை, 3 காயின், துவரம்பருப்பு, பச்சை கற்பூரம், இதுதான் அதோடைய சாராம்சமான விஷயங்கள். இது அழகாக நம்ம முடிச்சு வச்சுக்கணும். இது எத்தனை நாள் காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெத்தலையை எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை பேர்ன் பண்ணிடணும். அதாவது எங்கே வேணாலும் பேர்ன் பண்ணலாம், நம்ம வாசல்லையோ இல்லை சாமிக்கிட்டேயோ எங்கே வேணாலும் வச்சு அந்த பச்சை கற்பூரத்தை எரிச்சிருங்க.
துவரம் பருப்பை நம்ம காக்கா குருவிகளுக்கு போட்டுட்டு புதுசாக்கிடுங்க. ஆக 3 வீக்ஸ்க்கு ஒரு தடவை இதை மாற்றிக்கிட்டே வரலாம். ஸோ வெற்றிலை காஞ்சி போச்சு, அதை எடுத்து தண்ணியில் விட்டுடலாம், இல்லைன்னா கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி உண்டு, ஒரு ஆரா எனர்ஜி உண்டு, ஒரு முக்கியமான மூலிகைத்தில் மிகப்பெரிய சக்தி சாரம் உண்டு. இதுதான் முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு அதிசயமான பரிகாரங்கள். நம்ம வீண் விரயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்காலே எல்லாமே அது முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது எல்லாமே அப்படி தான் இருக்கும். நம்ம இப்போ என்ன நினச்சிட்டு இருப்போம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது வீண் விரயம் நினச்சிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. அதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட், பிள்ளைங்க படிக்கிறதுக்காக கொடுக்குற விஷயங்கள்லாம் சுப செலவுகளில் வந்துடும். ஸோ ஆக நமக்கு இதை வைக்கும் பொழுது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு கேட்டும் பாசிட்டிவ்க்கு திறக்கும், நெகட்டிவிட்டிக்கு க்ளோஸ் ஆகும், பாசிட்டிவ்க்கு திறக்கும், நெகட்டிவிட்டிக்கு க்ளோஸ் ஆகும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்பொழுது நம்மளை செதுக்கப்படுவோம். எது எதெல்லாம் விஷயம் செதுக்கப்படும், எது எதெல்லாம் நெகட்டிவாக அதுக்கு ஒதுக்கப்படும். அப்போது நம்ம வந்து ஷைன் ஆகி டியூன் ஆகி போயிட்டே இருப்போம். சில நெகட்டிவிட்டிகள் ஒதுக்கப்பட்டு அந்த டச்சுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்து பார்த்து செஞ்சாங்க. அதனால தான் நம்ம பயணிக்கக்கூடிய வாழ்க்கை என்ற ஒரு முக்கியமான பயணத்தில் அந்த காருக்கு 4 திசையுமே பஞ்சர் ஆகாமல், ஒரு வேளை அந்த டயர் தேஞ்சிச்சுன்னா வேறு டயர் மாற்றுறது, இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம காருக்கு பார்ப்போமோ அந்த அலைன்மெண்ட் பார்ப்போமோ அதே மாதிரி வீட்டுக்கும் நம்ம கேஷ் வச்சுக்கிற பாக்ஸுக்கும் அலைன்மெண்ட் பார்க்கணும். நம்ம இது எல்லாமே பண்ணிட்டோம். இந்த காயின் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க. இந்த காயினை நம்ம வந்து 1 ரூபா 3 காயின் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து ரொட்டேஷனில் விட்டுணும். புதுசாக தான் நம்ம ஒரு வாட்டி மட்டுமே மாற்றணும். ஸோ இது மாற்றும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த புதுப்பிக்கப்படுங்கிற ஒரு விஷயம் சூப்பராக இருக்கும். இந்த ரீஃப்ரெஷ், அந்த காலத்தில் மரமாற்று பணி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் சொல்லுவாங்கப்பா மரமாற்று பணினாக்கா மரம் ஒரு காலத்துக்கு அப்புறம் மரத்தை மாற்றும் பணி, அதில் வந்து உளுத்திருக்கும், ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கும், அதனால் மரமாற்று பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி தான் நம்ம கூட 3 வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வீடாக இருக்கட்டும், நம்ம உயிர் வாழ்கிற கூட இருக்கட்டும், மரமாற்று பணி செய்யணும். இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் மரமாற்று பணிக்கான விஷயம், அதாவது ரீஃப்ரெஷ் பண்ணுற விஷயம். அதனால் எல்லாமே நம்ம பார்த்து செய்ய வேண்டிய விஷயம், எல்லாமே சயின்டிஃபிக்கல் லாஜிக் வித் ஆன்மீக பயணத்தோடு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்ச செதுக்கி வச்ச அற்புதமான ஒரு விஷயம் தான் இந்த விஷயங்கள் எல்லாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.